முருகா என் அன்பு பிள்ளையே அரை மணி நேரத்திற்குள் நீ என் கையில் தொட வேண்டும் பிள்ளையே அப்போது நீ மிகுந்த மகிழ்ச்சி அடைய போகின்றாய் உன்னை காக்க நான் உண்டு நீ உண்மையாய் நேசித்தாய் மனம் முழுவதும் நம்பினாய் அது உன் தவறல்ல உண்மையான மனம் கொண்டவனுக்கு இந்த உலகில் பலமுறை ஏமாற்றங்கள் வரலாம் ஏனெனில் பொய்யை நாடுபவர்கள் வேஷம் போடுபவர்கள் ஒரு நாள் தங்களது முகத்தை மறைக்க முடியாது அவர்கள் உண்மையில் இருந்து ஓடிக்கொண்டே இருப்பார்கள் நீ இன்று வலி அனுபவிக்கின்றாய் ஆனால் இந்த வலி உன் மனதை சுத்தப்படுத்தும் ஏமாற்றம் செய்தவன்

கற்களே ஏன் சந்தித்தாய் என்று குழம்பி இருந்த உன் மனம் இனி வெற்றி பாதைக்கு திரும்பும் கஷ்ட காலங்களில் நீ நினைத்ததற்கு மாறாக நன்மை தீமை நடப்பதை பார்த்து குழம்பி போன உன் மனம் என்னுடைய அருளால் விலகும் பெற்ற அனுபவத்தை கொண்டு வாழ்வை எதிர்கொள் எந்த சூழலிலும் சிந்தை கலங்காமல் கடந்து வாழ கற்றுக்கொள்வாய் என் வாழ்க்கையில் இத்தனை சம்பவங்கள் ஏன் நடந்தது என்ற கேள்விக்கு நிச்சயம் உனக்கு விடை கிடைக்கும் உனக்கு நடந்தவைகள் அனைத்தையும் உன் மனதில் வலிமையாய் மாற்றி உன்னை நல் வழியில் நான் நடத்தி செல்வேன் இன்னும் அரை மணி நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகின்றது அப்பொழுது நீ சந்தோஷமாக இருக்க போகின்றாய் வாழ்க்கையில் ஜெயிக்கவும் போகின்றாய் என்னுடைய முழுமையான அருளால் உன்னை நான் ஆசிர்வதிக்கின்றேன் ஓம் முருகா